மக்களே வணக்கம், நான் உங்கள் Kodanki. சிறை அப்படின்னு சொல்லி ஒரு படம் வரப்போகுது. வருகிற கிறிஸ்மஸ் அன்றைக்கி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் வந்து VIKRRAM PRABU அவர் தான் ஹீரோ நடிச்சிருக்காரு. அவரோடு சேர்ந்து அக்ஷய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய முகம், புதுமுகம் ஒன்று அறிமுகமாகறார். இந்த அக்ஷய் யார் அப்படின்னு சொன்னால் பிரபல தயாரிப்பாளர் லலித்குமார் அவருடைய பையன்தான். லலித்குமார் யார் அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கெல்லாம் நினைவுக்கு வரணும்னா விஜயனுடைய படத்தை தயாரித்தவர். 7 ஸ்க்ரீன்ஸ் அப்படின்னு சொன்னால் நிறைய படங்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக விஜயனுடைய படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் லியோ உட்பட பல படங்கள்னு வச்சுங்களேன். ஸோ இந்த இவருடைய மகன் தான் இந்த படத்தின் மூலமாக அறிமுகமாகிறார். சிறை அப்படின்னு சொல்லி அந்த படத்தினுடைய பேர். இது உண்மையிலேயே வந்து ஒரு நிஜ சம்பவத்தை தொட்டு எடுத்திருக்காங்க இந்த படத்தை. படத்தை இயக்கி இருக்கிறது சுரேஷ் அப்படின்னு சொல்லி. இந்த சுரேஷ் வந்து வெற்றிமாறனுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. அங்கேருந்து நிறைய தொழில்நுட்பங்களையும் அங்கேருந்து எப்படி வந்து படம் பண்ணுறது நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இப்போ விக்ரம் பிரபுவையும் அக்ஷயும் வைத்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. படம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. படம் பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு புதிய, எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா லைவான விஷயங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருக்கும். பெயின்ஃபுல்லாக இருக்கும் அந்த கதை. எப்பவுமே லைவ் கதை, உண்மை சம்பவங்களை தொட்டு எடுக்கும்போது ஃபேண்டசி ஃபிலிமும் அந்த மாதிரி ஒரு கற்பனை கதைகளுக்கும் இருக்கிற விஷயங்களை தாண்டி உண்மை கதையில் ஒரு பெரிய ஒரு பெயின் ஒளிஞ்சிருக்கும். அது வந்து அந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ராஜடி இருக்கும், ஒரு மாதிரி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். பல விஷயங்கள் இப்படி எத்தனையோ சம்பவங்களை சொல்ல முடியும். ஜெய்பீம்லாம் பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை இருக்கும். அது தியேட்ரிக்கெல்லாம் வந்ததுன்னா அது இன்னும் பெருசாக இருந்திருக்கும். அது மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் சிறை வந்து இப்போ விக்ரம் பிரபுவோட கெரியர்லேயே வந்து ரொம்ப நம்ம ரசித்து பார்த்த படம் அப்படின்னு நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஆனால் கும்கி தான் அவருடைய அறிமுக படம். அந்த படத்தில் அவர் காமிச்ச அந்த ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு வித்தியாசம், அவரை ரொம்ப புதுசாக பார்த்தோம்ல. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் சமீபத்தில் டானாக்காரன் ஒரு படம் பண்ணார். அது வந்து தமிழ் ஜெய்பீமில் கொடுமைக்கார போலீஸ் அதிகாரியாக பண்ண அந்த அவருடைய இயக்கத்தில் டானாக்காரன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் அவர் வந்து பண்ணியிருந்த அந்த காட்சிகள்லாம் இருக்குல்ல, அதை விட டானாக்காரனை விட விக்ரம் பிரபுக்கு இந்த படம் சிறை வந்து ஒரு வேற ஒரு ஜானரில் கொடுத்துருக்கு. இதுலேயும் ஒரு போலீஸ்காராக தான் வராரு. ஒரு கைதியை கூட்டிகிட்டு போகிற ஒரு விஷயம், அந்த கைதிக்கும் அந்த போலீஸ்காருக்கும் இடையில் நடக்கிற சம்பாஷணைகள், அதுக்கப்புறம் வந்து அந்த கைதிக்கு இருக்கிற ஒரு காதல், அப்புறம் எந்த விஷயம் அது, அதாவது என்னென்னா சேர்ந்துருவாங்களா சேர்ந்துருவாங்களா அல்லது சேர மாட்டாங்களா பிரிஞ்சிருவாங்களா அப்படின்னு ஒரு பதட்டம் ஏற்படுத்துகிற ஒரு விஷயத்தை வச்சு பெரும்பாலும் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்டு வந்து ட்ராஜடியாக இருக்கும். நான் இப்போ கதையெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா படம் 25ஆம் தான் ரிலீஸ் ஆக போகுது. அதனால் நீங்கள் ரிலீஸ் அன்னைக்கு போய் பார்க்கணும் அந்த படத்தை.
அந்த படம் வந்து உங்களுக்கு தியேட்டரில் போய் நீங்கள் பார்க்கும்போது தான், புதுசாக பார்க்கும்போது தான் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கெயின் பண்ண முடியும். நம்ம என்ன கதை இருக்குது, அதில் என்ன இருக்குது, என்ன ட்விஸ்ட் இருக்குது, என்ன நாட் இருக்குது நம்ம சொல்லிட்டோம்னா இப்போ முன்னாடியே முன்கூட்டியே சொல்லி படம் வந்த பிறகு விமர்சனம்ன்றது வேறு. இப்போ முன்கூட்டியே பேசும்போது அதை பற்றி நம்ம பேசாமல் இருப்பது தான் அந்த படத்துக்கு நம்ம செய்கிற ஒரு மரியாதையாக இருக்கும். அதனால நான் அந்த இதை பற்றி எதையுமே சொல்ல போகிறதில்ல. பட் ஒரு பதட்டம் இருக்கும் அந்த ஒரு விஷயம், அதை வந்து ரொம்ப அழகாக கிளைமேக்ஸ் வரைக்கும் கடத்திட்டு போகிறாங்க. கிளைமேக்ஸில் பெரும்பாலும் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராஜடியான முடிவு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓஹோன்னு அந்த படம் ஓடும் அப்படின்னு நினச்சி முன்னாடி நிறைய படங்கள்லாம் எடுப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து ஒரு விஷயத்தை வைத்து வித்தியாசமான ஒரு எண்டு, வித்தியாசமான ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்து அதை ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி கொடுக்குறதுன்னு ஒரு திறமை இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதனால் அது படம் வந்து ஸ்டார்ட் டு எண்டு வந்து ஒரு விறுவிறுப்பான ஒரு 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 ஸ்டேஜ் தான் நம்ம கிட்ட கொடுக்கும். படம் பார்க்குற எல்லாருக்கும் வந்து மற்ற விஷயங்களை வந்து கவனிக்க மறந்துடுவீங்க. மற்ற விஷயங்கள் எதை சொல்கிறேன்னா, நம்ம போய் வந்து பாப்கார்ன் உட்காந்துக்கிட்டு வாங்கிட்டு வரணும், போயிட்டு இடையில எழுந்திரிச்சு போகணும், அல்லது ஒரு சிகரெட் பிடிக்க போகணும், ஒரு தம் அடிக்க போகணும், அல்லது வந்து செல்ஃபோன் எடுத்து உடனே அதை பார்க்கணும். சில பேர் படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாதி நேரம் செல்ஃபோன்லேயே முழுகிருப்பான். காசு கொடுத்து படம் டிக்கெட் வாங்கி படத்து தேட்டருக்குள்ளே வந்திருப்பான். ஆனால் பாதி நேரம் பொழுதுன்னைக்கு அந்த ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்டர்ப் எதுவுமே இந்த படத்தில் வராது. நீங்கள் படத்துக்குள்ளே ஒன்றி போகிற அளவுக்கு படத்தை ரொம்ப அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த இயக்குனர் சுரேஷ் உண்மையிலேயே ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அழகாக படத்தை வந்து நகர்த்தியிருக்காரு. படத்துக்கு ஒர்க் பண்ண எல்லாருமே யாரும் வந்து வேஸ்டான ஆட்கள் இல்லை, வேஸ்டான காட்சிகள் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு படத்தை ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. அதோட முன் வெளியீட்டு விழா, முன் திரையிடல் அப்படின்னு சொல்கிறதுல, திரையிடல்னா படத்தை காமிக்கல, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை ஒன்று சென்னையில் நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய வரவேற்பை ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தான் நடத்துனாங்க. கிரீன் பார்க் அப்படின்னு நட்சத்திர ஹோட்டல் நடத்துனாங்க. அதன் வாயிலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறைச்சாலையினுடைய என்ட்ரன்ஸ் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரெட் கார்பெட் போட்டு ஒரு சிறைச்சாலை என்ட்ரன்ஸ் மாதிரி செட் பண்ணி அதன் வழியாக தான் எல்லா நட்சத்திரங்களையும் அதில் பங்கு பெற்றவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே அழைச்சாங்க. திரையுலகமே பெரும்பாலும் ஒரு பெரிய ஜாம்பவான்கள்லாம் அங்கே திரண்டாங்க. நம்ம வந்து தயாரிப்பாளர் தானுவாக இருக்கட்டும், நம்ம சத்யஜோதி தியாகராஜனாக இருக்கட்டும், எஸ்ஏசி விஜயனுடைய அப்பா எஸ்ஏசி, அம்மா கிரியேஷன் சிவா, நிறைய பேர் அங்கே வந்துருந்தாங்க. இயக்குநர்கள் வெற்றிமாறன் வந்திருந்தார், ஏன்னா அவருடைய அசிஸ்டன்ட்னு சொல்லி வந்திருந்தார். பல பேர் அங்கே வந்து, ரஞ்சித் வந்தார், பா ரஞ்சித் வந்தார். அது ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக நடத்தப்படுது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த படம் வந்து நல்லா இருக்கு, ஒரு டாக் வந்துச்சு, நிறைய பேருக்கு போட்டு காமிச்சாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே பார்த்து அவங்களாம் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதுக்கு இடையிலேயே அந்த படத்தினுடைய இயக்குனர் இருக்கார்ல, அந்த சுரேஷ் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார் தயாரிப்பாளரால் ப்ரெசன்ட் பண்ணப்பட்டிருக்கு. யூஸ்வலாக படம் ரிலீஸ் ஆகி படம் மக்கள் பார்வைக்கு போயிட்டு அந்த பார்த்துட்ட பிறகு படம் வந்து ஓஹோடு ஓடி பெரிய லெவலில் வந்து ஹிட் ஆனால் தான் அந்த இயக்குனருக்கு கார் பரிசு கொடுக்கறதுன்றது ஒரு சமீபத்திய கல்ச்சராக இருக்குது. இப்போ ரஜினிகாந்துக்கு கார் கொடுத்துருக்காங்க, நம்ம லோகேஷ் கார் கொடுத்துருக்காங்க, இவர் நெல்சனுக்கு கார் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு கார் பரிசளிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே ஒரு கார் கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த படத்தினுடைய வெற்றியின் மீது எவ்வளோ நம்பிக்கை அந்த லலித் அவர்களுக்கு, அந்த தயாரிப்பாளருக்கு வந்துருச்சுன்னு பாருங்களேன். ஏன்னா நம்ம படம் பார்த்தோம், படம் நல்லா இருந்தால் தான் நல்லா இருந்ததுன்னு சொல்ல போகிறோம். இப்போ அந்த படம் நம்ம பார்வைக்கு அது வந்து உண்மையிலேயே அது ஒரு புதிய ஒரு ஜானராக இருந்துச்சு. பட் இந்த கதை வந்து ஒரு நிஜ சம்பவம். இது யாருடைய வாழ்வில் யார் பார்த்தது அப்படின்னு சொன்னால் நம்ம தமிழ் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேசிக்காக போலீஸ்காராக இருந்து தான் சினிமாக்குள்ளே வந்தார். ஒரு சினிமாக்காரனாக மாறினதுனால போலீஸ் வெளியே விட்டுட்டார். இன்னும் பல நிஜ கதைகளை வைத்திருக்கேன்னு சொல்கிறாரு. அவருடைய கதை, அவர் பார்த்த அவருடைய விஷயத்தில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் பார்த்ததை கதையாக மாற்றி திரைக்கதையாக மாற்றி வெற்றிமாறனுடைய அசோசியேட் வந்து இயக்கியிருக்காரு. அந்த நிகழ்வுல தான், அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் தான் இந்த கார் பரிசளிப்புலாம் நடந்துச்சு. இது உண்மையிலேயே வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். புதிய இயக்குநர்கள் வரும்போது அவர்களுடைய அந்த படத்திற்கு மரியாதை செலுத்தும், அவருடைய மெனக்கெடுதலுக்கு வந்து மரியாதை செலுத்தி படம் வெளியீட்டுக்கு முன்பாகவே அப்போ தயாரிப்பாளருக்கு அந்த படத்தை பார்த்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். நீ 15 லட்ச ரூபா இல்லை 18 லட்ச ரூபா காரை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றது சாதாரணம் இல்லை. அவங்க எவ்வளோ மிகப்பெரிய பிரம்மாண்ட தயாரிப்பாளராக இருந்தாலும் படம் வெளியீட்டுக்கு முன்பாக கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கும்னு பாருங்கள். ஸோ அது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். உண்மையிலேயே அதெல்லாம் பாராட்டணும் கண்டிப்பாக. அது மாதிரியான சம்பவங்கள் இன்றைக்கி வந்து நடந்துச்சு. அந்த இடத்துக்கு நம்ம போயிருந்தோம். அது வந்து ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு. படம் கண்டிப்பாக வந்து தேட்டருக்கு இல்லை, 25ஆம் தேதி வருது. நீங்கள் அந்த படத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அந்த படம் உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு எப்படி அது வந்து படம் வந்து பிடிச்சிது அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்டுகளை இந்த வீடியோ கீழே நீங்கள் போட்டிங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பெருசாக உதவி செய்கிறதா இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.